ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தியன் இளம்பிறை போலும் எயிற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை பொந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. நாளின் செய்யும் மனிதானின் செய்யும் என நாடி வந்த கோள் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. சர்வமங்கள மங்கல்யே சிவ சர்வார்த்த சாதிகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமஸ்துதே. ஞானம் நந்தகுணம் தேவம் நிர்மலம் ஸ்படிகாக்கிருதிம் ஆதாரம் சர்வ வித்யாநாமய கிரீவம் உபாஸ்மகே. வணக்கம். சிம்ம ராசியை லக்னமாக கொண்டு பிறந்தவர்கள் எந்த மனநிலையோடு வாழ்க்கையை நடத்துபவர்களாக கடத்துபவர்களாக இருப்பார்கள், வாழ்ந்து கொண்டு இருப்பவர்களாக நாம் இதை எப்படி அறிவது? அதாவது சிம்ம ராசியை லக்னமாக கொண்டவர்கள் அப்படின்லாம் அறச்சிந்தனையுடையவன். அறச்சிந்தனை அப்படின்னா என்ன அர்த்தம்? பக்தி மார்க்கத்தில் அதிக ஆர்வம் உள்ளவனாக இருப்பான். அதே போல் தீனி பண்டங்களை அதிகம் உண்பவனாகவும் இருக்க வாய்ப்புகள் உண்டு. பசி அதிகமாக இந்த ஜாதகனுக்கு வரும். அதனால தான் தின்பண்டங்களின் மேல் அதிக ஆர்வம் இருக்கும். யார்? சிம்மராசிக்காரங்க அப்படின்னு சொல்லலாம். சிம்ம லக்னமாக கொண்டவர்கள். சிம்மத்தை லக்னமாக கொண்டவர்களுக்கு அடிக்கடி உடல் சம்பந்தப்பட்ட நோய் வந்து கொண்டே இருக்கும். வரும் போகும், வரும் போகும். அப்போ என்ன அர்த்தம்? நோய் வரலாம், எளிதிலே நோய் விலகி போய்விடலாம், நல்லாயிருவோம். அந்த மாதிரி சம்பவங்கள் அந்த ஜாதகனுக்கு நடக்கும். செய்யும் தொழிலே தெய்வம் என்று அதிக கவனமுடன் ஆர்வத்துடனும் அந்த தொழிலை நல்ல முறையிலே செய்து அதனால் லாபங்கள் அடைபவனாக இருக்க வாய்ப்புகள் உண்டு. 5, 10, 27 ஆகிய வயதுகளிலே ஜாதகன் ஜுரம் சம்பந்தப்பட்ட நோயால் மாத கணக்கிலே அவதிப்பட்டு அதனிலிருந்து தேறுவான். அந்த வயசில் கண்டிப்பாக ஜுரம் சம்பந்தப்பட்ட நோய் அந்த ஜாதகனுக்கு வந்து தேறுவான் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் லக்கினத்தை சுபக்கிரகங்கள் பார்வையிட்டால் 80 வயது வரை தீர்க்க ஆயுள் இந்த ஜாதகனுக்கு உண்டு அப்படின்னு சொல்லலாம். வணக்கம்.